திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் மாற்றுத்திறனாளி பாலாஜியின் கடையை ஜேசிபி மூலமாக அடித்து நொறுக்கி தகாத வார்த்தைகளால் பேசி மிரட்டி மாற்றுத்திறனாளிகளை அவமானம் படுத்திய நகர்மன்ற தலைவர் உள்ளிட்டவர்கள் மீது வழக்கு பதிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக ஆட்சியர், எஸ் பி, டி எஸ் பி உள்ளிட்டவர்களிடம் புகாரளித்த பிறகும் கூட எவ்வித நடவடிக்கைகள் எடுக்காமல் தவறு செய்தவருக்கு சாதகமாக செயல்படுகின்ற தாராபுரம் காவல் துறையினர் நடவடிக்கை எடுத்து வழக்கு பதிந்து சட்டரீதியாக கடுமையான நடவடிக்கை எடுத்து மாற்றுத்திறனாளிகளுக்கான பாதுகாப்பை அரசும் மாவட்ட நிர்வாகமும் உறுதி செய்வது சம்பந்தமாக ஆட்சியரிடம் புகார் அளிக்கப்பட்டது. நிலையில் இது தொடர்பாக தாராபுரம் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் இ பி சரவணனை நேரிடையாக விசாரணைக்கு கடிதம் வாயிலாக அழைப்பு விடுத்த நிலையில் தாராபுரம் காவல் நிலையத்தில் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலுள்ள சங்க நிர்வாகிகள் கணபதி, ரமேஷ்குமார், சுரேஷ், காந்திமதி, ராமசாமி, சரஸ்வதி, மகேஸ்வரி, மூர்த்தி, வெங்கடேஷ், திருமுருகன், ஜான் மெண்டேன்சா, அன்னாள் ஆரோக்கிய மேரி, முருகலட்சுமி, காளிமுத்து உள்ளிட்டவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் ஐம்பது க்கும் மேற்பட்டவர்கள் காவல் நிலையத்தில் நடைபெற்ற விசாரணைகளில் கலந்து கொண்டனர். அதன் தொடர்ச்சியாக சுமார் மூன்று மணி நேரம் தொடர் விசாரணை நடந்த நிலையில் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது வழக்கு பதிய வேண்டுமென வலியுறுத்திய நிலையில் காவல் நிலையத்தில் வழக்கு பதி.